Hi friends, Naughty kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
மிளகா மல்லி அரைக்க போகிறோம். அதுக்கு ஒன்றரை கிலோ மிளகா அரைக்க போகிறோம். ஒன்றரை கிலோ மிளகா, இது ஒரு ஒரு கிலோ குச்சி மிளகா வாங்கியிருக்கேன். பாருங்கள், இது மீடியமான மிளகா, புதுசும் இல்லை பழசும் இல்லை, மீடியமான மிளகா. அதே மாதிரி அரை கிலோ குண்டு மிளகா வாங்கியிருக்கேன். இது ரெண்டு போட்டால் தான் தூள் கலராகவும் இருக்கும், நல்லா உரப்பாக காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது குச்சி மிளகாவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரத்துக்கு போடுறது. பாருங்கள், ரெண்டு கலந்து போட்டால் தான் தூள் நல்லாயிருக்கும். இது ஒரு ஒன்றரை கிலோ இது வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ மல்லித்தூள், ஒரு கிலோ மல்லி வாங்கியிருக்கேன். பாருங்கள், மல்லி அரைக்கிறதுக்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கு எவ்வளோ என்னென்ன பொருள் போட்டு என்னென்ன சாமான் போட்டு அரைக்க போகிறோன்னு காட்டுறேன் வாங்க. அதுக்கு ரெண்டு பிடிச்சபடி சோம்பு, நம்ம திமிரு பொடியாக பிடிக்கணும்ல, அது ரெண்டு பிடிச்சபடி சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம், சீரகம் வந்து இந்த இருக்கு பாருங்க, சீரகம் வந்து ஒன்றரை பிடிச்சபடி, ஒன்றரை பிடிச்சபடி, இது கொஞ்சம் கம்மியாக ஒன்றரை பிடிச்சபடி சீரகம். மிளகு நல்லா திமிரு பொடியாக, இதை பாருங்க மிளகு இருக்குது, இது திமிரு பொடியாக நல்லா ஒரு பிடிச்ச பொடி இது போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் அரிசி, இது வந்து நூறு கிராம் டம்ளர் தான், சின்ன டம்ளர். இது ஒரு டம்ளர் அரிசி. இதிலே வந்து கடலப்பருப்பு பாருங்கள், முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். இது வந்து கொல கொழப்புக்கு தான் போட்டிருக்கேன். மஞ்சள் நூறு வாங்கியிருக்கேன், நூறு மஞ்சள் வாங்கியிருக்கேன், முழு மஞ்சள். இதெல்லாம் அதிலே போட்டு அரைச்சா தான் கலர் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் தூள். இதில் சும்மா நாலு துண்டு எடுத்து வச்சுட்டு மிச்சம்லாம் போட்டேன் பாருங்கள். பாருங்கள், நூறு மஞ்சளில் ஒரு நாலே நாலு துண்டு எடுத்து வச்சுட்டு மிச்சம் போட்டிருக்கேன். அப்போ தான் கலராக இருக்கும் தூள். இதை போட்டு இது இதுதான் மல்லி மிளகா வரைக்கும் உள்ள ஜாமான். தூள் அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கிலோ மல்லிக்கு இந்த சாமான் பூரா போடுறேன் பாருங்க. இதை நான் வறுக்கவெல்லாம் மாட்டேன், சும்மா இப்போ காயவெல்லாம் வைக்கல, சும்மா தான் கொண்டு அரைக்க போகிறோம். எப்பவும் காய வைக்கிறதுனால தூள் செம்மையாக இருக்கும், ஆனமும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, பொருள்லாம் கலந்து வச்சுருக்கேன் பாருங்க. இதெல்லாம் போட்டால் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து காய வச்சு அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் காய வச்சு அரைச்சிக்கலாம். நான் இப்போ முன்னாடி அப்படி தான் அரைச்சிருந்தேன். இப்போ அவங்க மிஷினை அரைக்கிறவங்க சொன்னாங்க அதெல்லாம் தேவையில்லை, காய்ச்சலாக இருந்தால் சும்மா போதும்னு அரைச்சி தரேன்னு. அதனால நாங்கள் இப்போ காய வைக்கிறதுல அரைக்கிறோம். எப்பவும் போல் தூள் நிறைய இருக்குது, நல்லாவே இருக்குது, டேஸ்ட்டாகவே இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் கடலைப்பருப்பு, ரெண்டு பிடிச்ச பிடி சீரகம், சோம்பு ஒன்றரை பிடிச்ச பிடி சீரகம், ஒரு பிடிச்ச பிடி மிளகு, மஞ்சள் வந்து நூறு மஞ்சள் வாங்கினேன். அதில் நாலு துண்டு எடுத்து வச்சுட்டு போட்டிருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதான் அரைச்சிக்கிட்டு வந்து உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன்.
இன்னும் மல்லித்தூள் அரைச்சி வந்தாச்சு பாருங்கள். இதான் ஒரு கிலோ மல்லித்தூள். மிளகாத்தூள் பாருங்கள், சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இந்த மிளகாத்தூளே நல்லா நம்ம சமையலுக்கு வந்து கலர் கொடுக்கும். நல்லா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள் மிளகாத்தூள். இதான் வந்து மீன் ஆனத்துக்கு போடுற மல்லித்தூள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.